தம்பிதான் லெட்டரை என் புத்தக ஷெல்ஃபிலிருந்து எடுத்தது. Love letter. Gautham எனக்கு அன்புடன் எழுதின கடிதம். உயிரே, அன்பே, I love you. போதுமே. அவன் வயதுக்கு அத்தனையும் கெட்ட வார்த்தைகள். யோசிக்காமல் ஒழுக்கம் காப்பாற்ற ஓடிப்போய் அப்படியே அப்பாவிடம் நீட்டினான். அப்பா படித்த பேப்பரை விட்டெறிந்தார். கடிதம் படித்தார். அதன் தலைப்புச் செய்தி சொன்னார். அம்மா அரிசி புடைப்பதை நிறுத்தி பார்த்தாள். அக்கா ஸ்வெட்டர் பின்னியதை எடுத்து வைத்தாள். வீடே கூடியது. பாட்டி வாய்விட்டு அழுதது. அப்பா எழுந்து வேகமாய் வந்தார். என் செல்ஃபிலிருந்து மற்ற புத்தகங்களை இழுத்து வீசினார். நான் பாத்திரம் கழுவின சோப்பு கையோடு அதிர்ந்து நின்றேன். மற்ற கடிதங்கள் கைப்பற்றப்பட்டன. வேகமாய் என்னிடம் வந்தார். முகம் சிவந்த அப்பாவை முதல் முறையாய் பார்க்கிறேன். கேள்வி கேட்காமல் ஒரு அறை விட்டார். அப்பாவிடமிருந்து கிடைத்த பலமான முதலடி. அதிர்ச்சிகளின் கலவையில் நான் ஒரு மூலையில் போய் விழுந்தேன். வேகம் குறையாமல் மீண்டும் உதைக்க வந்தார். அம்மா வேகமாய் குறுக்கே வர அம்மாவுக்கு அந்த உதை விழுந்தது. பொண்ணை வளர்த்திருக்கிற லட்சணத்தை பாரு என்று அம்மாவுக்கு விழுந்த உதை. பிரச்சனையின் திருப்பத்தில் இருவருக்கும் அடிவிழ தம்பி திடுமென அழுதான். பாட்டி உதவிக்கு கடவுளை கூப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்பா ஆத்திரமாய் அம்மாவை அடிக்கப் போக அக்கா வந்து தடுத்தாள். அக்காவுக்கு நிறைமாத நேரம். வயிற்றை தூக்கி கொண்டு குறுக்கே நின்றாள். இன்னும் 2 நாளில் கையில் குழந்தையோடு நிற்கப் போகிறவள். அப்பாவுக்கு கை தளர்ந்தது. கோபம் சட்டென 20 டிகிரி வெப்பம் குறைந்தது. அம்மா அழுகையோடு உட்கார்ந்திருந்தாள். எனக்கு ஒரு அழுத்தமான அதிர்ச்சி மட்டுமே இருந்தது. அழுகை இல்லை. அப்பா துண்டை உதறி முகம் துடைத்து கொண்டார். வியர்த்த பனியனை கழற்றி எறிந்தார். மீண்டும் என் அருகில் வந்தார். பாட்டியும் தம்பியும் அழுகையை நிறுத்தி பார்த்து கொண்டிருந்தார்கள். யார் அவன் கௌதம் என்றார். எனக்கு பதில் சொல்ல வரவில்லை. கொஞ்சமும் அதிர்ச்சி குறையாமல் எப்படி அடையாளம் சொல்வது? சொல்லு என்றார். அப்பா அப்புறம் கேட்டுக்கலாம் வாங்கப்பா அக்கா இழுத்தாள். விடு, அவ சொல்லுவா, சொல்லுடி. இறுதிக்கட்டம். மறைப்பதற்கு என்ன இருக்கிறது? மறைத்தும் என்ன பலன்? எது நடந்தாலும் இன்றே முடியட்டும். கௌதம் நம்ம சுசீலா மாமி பையன் கௌதம். அந்த ஒற்றை தகவலில் அப்பா வேகமாய் போனார். வேட்டியை இறுக்கிக் கொண்டார். சட்டையை மாட்டினார். வேகமாய் வெளியே நகர எழுந்து போய் அம்மா தடுத்தாள். ஆத்திரத்தில் போய் வார்த்தைகளை கொட்டிட வேண்டாம், தப்பாயிடும். முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற தப்ப யோசிப்போம்.
ஆமாப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க, எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் அக்கா. அப்பாவுக்கு எதையும் வீட்டோடு கலந்தே முடிவெடுத்த பழக்கம். அம்மாவின் கருத்து பாட்டியின் அபிப்பிராயம் இணைந்ததே அப்பாவின் செயலாய் இருக்கும். இப்போது அக்காவும் அம்மாவும் நிறுத்த அப்பா நின்று யோசித்தார். அப்பாவின் சட்டை மீண்டும் ஆணிக்கு போனது. வீடே அமைதியாய் இருந்தது. பிறகு யாரும் என்னிடம் பேசவில்லை. அப்பா சேரில் போய் சாய்ந்து கொண்டார். அம்மா புடைத்த அரிசியோடு சமையலறைக்குள் போனாள். அக்கா ஸ்வெட்டரை மேலும் தொடர்ந்தாள். தம்பி சைக்கிளை எடுத்துக்கொண்டு வெளியே போனான். பாட்டி மட்டும் என் அருகில் வந்தாள். நான் அப்பா அடித்து போட்ட இடத்தில்தான் இருந்தேன். சாஸ்வதா என்றாள் பாட்டி. சாஸ்வதா அழிவில்லாதவள், நிலையானவள், நிரந்தரி. என் பெயரின் அர்த்தம் இனி இந்த வீட்டில் சிரிப்பை தரலாம். சேகரித்த 100 பெயரில் அப்பாவுக்கு பிடித்த பெயர். அப்பாவின் ரசனை வெளிப்பாடு. எதிலும் வித்தியாசம் தேடுகிற குணம். காதலை புரிந்து கொள்ளாமல் என்ன வெட்டியாய் வித்தியாச குணம். அப்பாவை முதல் முறையில் என் பார்வையில் விமர்சிக்கிறேன். பாட்டி என்னை கூப்பிட்டதற்கு நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை நான். சாஸ்வதா மீண்டும் பாட்டி கூப்பிட்டாள். ஏ கிழவி, பேசாம இங்கே வரமாட்டேன்? அப்பா கிழவிய கூப்பிடுங்கப்பா, அக்கா கத்தினாள். நீ பேசாம உன் வேலையை கவனிடி, பாட்டி திருப்பி கத்தினாள். அப்பா எதுவும் பேசாமல் யோசனையோடு உட்கார்ந்திருந்தார். அம்மா சமையலறையிலிருந்து முகத்தை ஒற்றிக்கொண்டு பார்த்தாள். நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையாடி? இதையெல்லாம் விட்டுட்டு படிக்கிற வழியை பாருடி. இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்கு. அப்புறம் வேண்டியதை செய்து உங்க அக்கா மாதிரியே உனக்கு நல்ல இடத்துல கட்டி கொடுக்காமலா போயிருவோம். பிறகு நான் அக்காவோடு ஒப்பிடப்பட்டேன். தராசு தட்டில் நான் மிக மிக எடை தாழ்ந்திருந்தேன். அக்கா ஒழுங்காக படித்தாள். வகுப்பில் முதல் மாணவி. தொடர்ந்து கல்லூரி படிப்பு. ஆண்களும் படித்த கல்லூரிதான் என்றாலும் எவனும் பாதித்ததாய் இவளிடம் கதையில்லை. பிறகு படிப்பு முடிந்ததும் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம். இப்போது ஒரு குழந்தைக்கு தாயாகிற அடுத்த ஸ்தானம். அக்கா குடும்பம் வரைந்த நேர்கோட்டில் நகர்ந்த பெண். நான் எனக்கு பிடித்த நேர்கோட்டை நானே வரைந்திருக்கிறேன். யாருக்கு பிடிக்கும்? என் மனசெல்லாம் கௌதமை உடனே பார்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. நான் உட்கார்ந்த இடத்திலிருந்து வாசல் வழியாக வீதியின் பைப்படி தெரிந்தது. குடிநீருக்கு மொத்த காலனியின் ஒவ்வொரு முக்கிலும் ஒரு பைப் உண்டு. பைப்பை சுற்றிலும் மே ஃப்ளவர் உதிர்ந்து கொண்டிருக்கும். கௌதம் பேசியபடி தயங்கி தயங்கி என்னிடம் முதல் I love you சொன்னது இந்த இடத்தில்தான். அந்த மழை நேரத்தில் ஒரு மின்னல் எனக்குள் பளீரென பாய்ந்து பரவியது. வெறும் குடத்தோடு நான் வீடு திரும்பினேன். உடம்பு நடுங்கியது. என்னாச்சு என்றாள் அம்மா. ஒரு மாதிரி இருக்குமா என்றேன். அடுத்த நாள் நான் காய்ச்சலில் படுத்ததற்கு மழைதான் காரணம் என்றார்கள். அடுத்த முறை பைப்படிக்கு நான் போகவில்லை. அம்மாதான் போனாள்.
கௌதம், நீங்க ஏன் மாமி கஷ்டப்படுறீங்க, சாஸ்வதா இல்லையா என்றானாம். அம்மா எனக்கு உடம்பு சரியில்லாததை சொல்லியிருக்கிறாள். அப்புறம் கௌதம் தண்ணீர் எடுப்பதை ஒரு குடத்தோடு முடித்து கொண்டான். கௌதமை காலனியில பொதுவாய் எல்லோருக்கும் பிடிக்கும். காலனியின் பொது காரியங்களில் தயங்காமல் எந்த வேலையையும் செய்கிற குணம். ஒரு முறை ரோட்டோர பார்த்தீனி செடிகளை பிடுங்கி கையில் அரிப்பு வந்து டாக்டரிடம் போனான். சுதந்திர தினமென்றால் நண்பர்களை கூட்டிக் கொள்வான். வீதி முக்கில் குழி தோண்டுவான். தயாரிக்கப்பட்ட கொடிக்கம்பத்தை நட்டு ஜனகண மன பாடி எல்லோருக்கும் மிட்டாய் நீட்டுவான். படித்த படிப்பிற்கு இன்னும் தகுந்த வேலை இல்லை. தற்காலிகமாய் டுட்டோரியல் காலேஜில் வாத்தியார் உத்தியோகம். அப்பொழுது கௌதமிடம் சாதாரணமாய் இரண்டொரு முறை பேசியிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் அவன் என்னை மனதிற்குள் வைத்தே பேசுகிறான் என்று எனக்கு புரியவில்லை. அப்புறம் நான் உடம்பு சரியாகி காலேஜுக்கு போன பஸ்ஸில் தான் கௌதமும் வந்தான். நலம் விசாரித்தான். ஏதாவது தவறாக கேட்டிருந்தால் மன்னிக்கச் சொன்னான். மறந்துவிடவும் சொன்னான். இனிமேல் மறக்க முடியாது என்று நிமிர்ந்து பதில் சொன்னேன். அவன் முகத்தில் சந்தோஷம் சிவப்பாகி மத்தாப்பாய் சிரித்தது. அப்புறம் என்ன, காதல் காதல் காதல்தான். காலனியின் இளைஞர் சங்கத்தில் நானும் சேர்ந்தேன். சேர்ந்த 2 வாரத்தில் நான் பொருளாளர் ஆனேன். கௌதம் தான் செயலாளர். இருவரும் இணைந்து நடத்திய குடியரசு தின விழா சிறப்பாய் இருந்ததாக காலனியில் நெடுநாள் பேச்சு இருந்தது. ஆண் பெண் பேச்சுக்கள் சகஜமான சூழ்நிலையில் எங்கள் நெருக்கம் காதலென பரவவில்லை. கௌதம் வீட்டில் சாதாரணமாய் போய் பேசிவிட்டு வருவேன். கௌதமின் அம்மா கட்டும் மடிசார் எனக்கும் பிடிக்கும். ஒரு முறை நான் விரும்பி கேட்க எனக்கும் மாமி மடிசார் கட்டிவிட்டார்கள். நான் அப்படியே காலனியில் ஒரு வலம் வந்து கலக்கினேன். எல்லோரும் என்னை அசல் ஐயராத்து மாமி மாதிரியே இருக்கே என்றார்கள். என் வேண்டுதலும் அதுதானே. கௌதம் அப்பாவுக்கு எல்லோரும் வீடு தேடி வந்து போவதே சந்தோஷம். அவருக்கு சந்தன பொட்டில் எப்போதும் சிரித்த முகம். அப்புறம் புவனா வீட்டில்தான் அடிக்கடி பேசிக்கொண்டிருப்போம். புவனாமா தெரியாமலே எங்கள் காதலுக்கு மிக்சரும் டீயும் தந்து உதவியிருக்கிறார்கள். புவனாவுக்கு விஷயம் தெரியும். உங்க வசதி எந்த காதலர்களுக்கும் கிடைக்காதென பொறாமைப்படுவாள். அப்புறம் ராஜாராம் வீட்டு மொட்டை மாடி நண்பர்கள் கூடி பேசுகிற இடம். அத்தனை கூட்டத்திலும் நாங்கள் மட்டும் தனித்து பேசுவோம். இளைஞர் மன்ற அறையில் மீட்டிங் என்ற சாக்கில் எங்கள் மீட்டிங் நடக்கும். எப்பொழுதாவது தான் கௌதம் காலேஜில் வந்து பேசுவான். நேரடியான தொடர்பு இல்லாத சமயங்களில் மட்டும் கடித வழியில் காதல் வளர்த்தோம். 2 முறை பயந்து பயந்து கூட்டமில்லாத தியேட்டரில் சினிமா பார்த்தோம். தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பும் என்று சினிமாவெல்லாம் தவிர்த்தோம். யாரும் வராத சின்ன கோயில்களில் இணைந்து எங்கள் வேண்டுதல் நடக்கும். வெயிலோ பலத்த மழையோ பார்த்திராத காதல் செடி கடிதம் காட்டி கொடுக்க சட்டென வாடி நிற்கிறது. எதிர்ப்பு இல்லாமல் என்ன காதல்? அதையும் பார்ப்போம். கௌதம் வீட்டுக்கு சாயந்தரம் பிரச்சனை போகும். அங்கே எப்படி வெடுக்கப் போகிறதோ?
கௌதமை உடனடியாய் பார்க்க வேண்டும், பேச வேண்டும். மதியம் புவனா என்னை தேடி வந்தாள். வீடு நடந்த பிரச்சனைகளை காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாய் இருந்தது. டிவியில் மதிய படம் யாரும் பார்க்கவில்லை. நான் எழுந்து முகம் கழுவி உட்கார்ந்திருந்தேன். அம்மா வந்து ஒரு முறை கூப்பிட்டாள். அப்பா பாட்டியிடம் என்னை சாப்பிட தூது அனுப்பினார். இதுவரை எந்த கோபத்தையும் நான் சாப்பாட்டில் காட்டியதில்லை. இந்த முறை சுத்தமாய் சாப்பிட மனசில்லை. அக்கா என்னை எதுவும் கேட்கவில்லை. புவனா வந்ததுமே வீட்டில் ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்டாள். வீட்டின் பின்புற துவைக்கிற கல்லில் உட்கார்ந்து கொண்டோம். கல் முழுவதும் கொய்யாமர நிழல் இருந்தது. கௌதமை உடனடியா பார்க்கணும் போனா. என்ன அவசரம், என்ன நடந்தது சொல்லு. நடந்ததை சொன்னேன். புவனாவிடம் சொன்னபோதுதான் எனக்கு அழுகை வந்தது. என் தம்பியை ரோட்டில் நிறுத்தி அறைய வேண்டும் என்றாள். பிறகு என்னை சமாதானப்படுத்தினாள். சாயந்தரத்திற்குள் கௌதமி பார்த்து விடலாம் என்றாள். புவனா அதை செய்து விடுவாள். புவனாவுக்கு காதல் புரியும். புவனா ராஜாராமிடம் காதல் வேண்டி போன வாரம்தான் கடிதம் கொடுத்திருக்கிறாள். அப்புறம் பின்புற வழியாகவே புவனா போய்விட்டாள். கௌதம் வீட்டுக்கு அப்பா போகவில்லை. மதியம் 3 மணிக்கு அம்மாதான் போனாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. கௌதம் வீட்டில் எல்லோரும் இருப்பார்கள். அம்மா பேசிவிட்டு முகம் வாடி வந்தாள். நடந்ததை சொன்னாள். வீட்டில் கௌதம் இல்லையாம். கௌதம் அப்பா எதுவும் பேசவில்லையாம். எல்லாம் அந்த மாமிதான் பேசினார்களாம். தப்பு எல்லாம் உங்க பொண்ணு மேலதான் என்று கத்தியிருக்கிறது மாமி. அம்மா மெதுவாக பேசச் சொல்லியும் கத்தியிருக்கிறது. பக்கத்து வீடுகள் வாசலுக்கு வந்து பார்த்தார்களாம். உங்க பொண்ணை ரோட்டுக்கு விடாதே என்பதே அவர்களின் வாதமாய் இருந்ததாம். அப்பா எல்லாம் கேட்டுவிட்டு மீண்டும் என்னை அடிக்க வந்தார். கௌதமின் அப்பாவிடம் அப்புறம் நான் போய் பேசிக் கொள்கிறேன் என்று திரும்பி போய்விட்டார். இந்நேரம் காலனி முழுவதும் எங்கள் பிரச்சனை பரவியிருக்கும். இப்படித்தான் நடக்கும்னு எங்களுக்கு முதலே தெரியும் என்று இனி எல்லோர் வார்த்தைகளும் திரும்பும். சாயந்தரம்தான் அக்காவுடன் வாக்கிங் போக வெளியே வந்தேன். அக்கா வந்ததிலிருந்து துணைக்கு நான் தான் நடக்கிறேன். காலனியில் மக்கள் சாதாரணமாய் பார்ப்பதே உறுத்தலாய் இருந்தது. சில பார்வைகள் விஷயம் பரவியிருப்பது உண்மை என்றது. அக்கா ஏதேதோ பேசிக்கொண்டு வந்தாள். என் பிரச்சனை குறித்து அவள் எதுவுமே கேட்கவில்லை. அவள் மௌனம் எனக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. என் குழந்தைங்க ஆட்டோவிலெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன் சாஸ்வதா. நானே கூட்டிட்டு போய் நானே கூட்டிட்டு வந்துடுவேன். ஒரே ஆட்டோவில் 10 குழந்தைகளை புளிமூட்டை மாதிரி அடைச்சிட்டு போய் திரும்பி வர்ற வரைக்கும் நமக்கு வயிற்றுல புளிய கரைக்கும். எதுக்கு ரிஸ்க்கு? இப்பவே திட்டமிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டியே. கைவசம் நிறைய திட்டம் வச்சிருக்கேன் சாஸ்வதா. அப்பா நம்மளை கூட அப்படித்தானே வளர்த்துனாரு. உன்னையும் என்னையும் ஸ்கூலுக்கு அப்பா சைக்கிள்ல கூட்டிட்டு போவாரே, ஞாபகம் இருக்கா என்றாள். இருக்கு என்றேன். காலனியை விட்டு வெளியே வந்து மெயின் ரோட்டில் நடந்து கொண்டிருந்தோம். வாகனங்கள் கவலையில்லாமல் போய்க் கொண்டிருந்தன.
அதிகபட்சம் 1 கிலோமீட்டராவது நடப்போம். ஐயப்பன் கோவிலுக்கு பக்கத்தில் வந்தபோது கௌதம் சைக்கிளில் வந்து நின்றான். என்னுடன் பேச வேண்டும் என்றான். நான் அக்காவை பார்த்தேன். அக்கா எதுவும் சொல்லவில்லை. அக்கா ரோட்டை விட்டு ஒதுங்கி நின்றாள். நானும் கௌதமும் தனியே போனோம். என்னாச்சு கௌதம், முகம் வீங்கி இருக்கு? அப்பா அடிச்சிட்டார். உங்க அம்மா வந்து திட்டிட்டு போனாங்களாம். ஒழுங்கா ஒரு நல்ல வேலை தேடுறதை விட்டுட்டு இந்த வேலை இப்ப எதுக்குன்னு கை வச்சுட்டாரு. உனக்கும் அடியா? அவங்களுக்கு இதெல்லாம் அடிக்கிற தப்பு தானே. என்ன செய்யறது கௌதம்? காலனி முழுவதும் நம்மளை பத்தி தான் பேசுது. இனி இருக்கிற ஒவ்வொரு நாளும் நமக்கு பிரச்சனை தான் சாஸ்வதா. எனக்கும் இனி வீட்டுல நிம்மதி இருக்காது கௌதம். ஒவ்வொரு விஷயத்திலையும் சந்தேகப்பட்டு சாகடிச்சிடுவாங்க. என்ன பண்ணலாம் சாஸ்வதா, நீயே சொல்லு. புவனா வந்து பேசினா. அப்புறம் ராஜாராம், சுரேஷ் எல்லாத்துக்கிட்டையும் இப்பதான் பேசிட்டு வர்றேன். எல்லாம் என்ன சொன்னாங்க? நேரா மருதமலைக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னுடுன்னாங்க. ஓடி போறதா? இப்படியே போராடலாங்கிறியா? அப்புறம் நான் எதுவுமே பேசவில்லை. உடனே எதுவும் பதில் சொல்லவில்லை. கௌதம் நாளைக்கு பதில் சொல் என்றான். அக்கா வெகுநேரம் வயிற்றில் சுமையுடன் நிற்கிறாள். அப்புறம் நான் பேச்சை முடித்து கொண்டேன். மீண்டும் நானும் அக்காவும் நடந்தோம். அக்கா கௌதமிடம் பேசியது பற்றி எதுவுமே கேட்பவில்லை. அதுவே எனக்கு உறுத்தலாய் இருந்தது. எது பற்றியும் கேட்காத மௌனமும் எனக்கு கோபத்தை தந்தது. பொறுக்க மாட்டாமல் அதை அக்காவிடமே கேட்டேன். நான் யாரையும் காதலிக்கல. ஆனா காதல் புரியாதுன்னோ பிடிக்காதுன்னோ எப்பவாவது சொல்லியிருக்கேனா என்றாள். நான் அக்காவை ஆச்சரியமாய் பார்த்தேன். ராத்திரி தூக்கம் வரவில்லை. அக்கா முகத்தில் படித்த புத்தகத்தோடு தூங்கிக் கொண்டிருந்தாள். நான் ஜன்னல் வழியாக நட்சத்திரங்களை பார்த்தேன். பிறகு யோசனையில் காலனியிலிருந்து இதற்கு முன் ஓடிப்போனவர்கள் வந்தார்கள். எனக்கு தெரிந்து மோகன் விஜயலட்சுமி ஜோடிதான் முதலில் ஓடிப்போனது. கல்யாணம் பண்ணி கொண்டு வீட்டிற்கு வந்ததும் யாரும் சேர்த்து கொள்ளவில்லை. அப்படியே திரும்பி போனார்கள். கோயம்புத்தூரில் இருவரும் ஒரு குழந்தையோடு சந்தோஷமாய் குடும்பம் நடத்துவதாய் சுரேஷ் சொன்னான். அப்புறம் ஓடிப்போனது ரேகா மகேந்திரன் ஜோடி. கல்யாணம் பண்ணி கொண்டு வந்த அவர்களுக்கும் அதே கதிதான். காலனியிலேயே தனியே வீடு பார்த்து குடியிருந்தார்கள். பிறகு ஒரு குழந்தை பிறக்க குடும்பங்கள் ஒன்று சேர்ந்தன. இது தவிர ஜோடி சேராமல் பிரிந்த ஜோடிகளின் கதைகள் வேறு. அடுத்த லிஸ்டில் நாங்கள் வரப்போகிறோமா? அப்படியே போனால் வீட்டில் சேர்த்து கொள்வார்களா? நெடுநேரம் விழித்தும் விடை தெரியாமல் தூங்கி போனேன். விடிந்தபோது சரியாக தூங்காமல் தலைவலித்தது. அப்பா ஆபீஸ் கிளம்பி போனார். தம்பி ஸ்கூலுக்கு போனான். காலேஜ் போக புவனா வந்தாள். நான் வரவில்லை என்றேன். என்ன முடிவு பண்ணியிருக்கே என்றாள். இன்னும் முடிவு பண்ணவில்லை என்றேன். சீக்கிரம் சொல்லு, லேட்டானா பிரச்சனை பெருசாயிடும் என்றாள். ராஜாராம் இது மாதிரி கூப்பிட்டா காலேஜ்ல இருந்து அப்படியே ஓடி போயிடுவேன் என்றாள்.
நான் மறுபடியும் யோசனையை தொடர்ந்தேன். சாயந்தரத்திற்குள் கௌதமிடம் முடிவு சொல்லியாக வேண்டும். 10 மணிக்கு அக்கா லேசாய் இடுப்பு வலிக்கிறது என்றாள். அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண சொன்னாள். நான் லோகநாத மாமா வீட்டிற்கு ஓடினேன். ஃபோன் பண்ணிவிட்டு வரும்போது அம்மா ஆட்டோ பிடிக்க ரோட்டிற்கு வந்தாள். வலி அதிகமாயிடுச்சு என்றாள். அம்மாவும் பாட்டியும் அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனார்கள். நான் பஸ்ஸில் போனேன். அப்பா ஆபீஸிலிருந்து வந்தார். மாமாவை வர சொல்லி கோயம்புத்தூருக்கு ஃபோன் பண்ணினாராம். அக்காவை டாக்டர் அம்மா செக்கப் செய்தார்கள். இன்னும் நேரம் இருக்கு என்றார்கள். அக்காவுக்கு தனியறை ஒதுக்கப்பட்டது. அப்பா எதுவானாலும் ஃபோன் பண்ண சொல்லிவிட்டு மீண்டும் ஆபீஸ் போனார். அம்மா மதியம் சாப்பாடு கொண்டு வர வீட்டிற்கு போனாள். அக்காவுடன் நானும் பாட்டியும் இருந்தோம். அக்கா அமைதியாய் படுத்திருந்தாள். பாட்டி என்னிடம் எதுவும் பேசவில்லை. மாமா வந்ததுமே என் பிரச்சனை அவரிடமும் அலசப்படும். மாமா வந்ததுமே போட்டு கொடுக்க வேண்டாம் என்று பாட்டியிடம் எச்சரித்தேன். பிறகு ஜன்னல் அருகே நின்று யோசித்தேன். மழை வருகிற மாதிரி காற்று குளிர்ந்து வீசியது. யோசனைகள் கலைந்து கலைந்து ஒரு தெளிவான உருவத்திற்கு வந்தது. 12 மணிக்கு மாமா வந்தார். வந்ததுமே மச்சினியாரே என்று என் தலையில் கொட்டினார். வரும் வழியில் ஈச்சனாரி கோயிலுக்கு போனதில் கொஞ்சம் தாமதமாம். அக்காவுக்கு திருநீர் நீட்டினார். அவரே குங்குமம் வைத்தார். என்ன மாமா, பையன் பிறக்கணும்னு வேண்டுதலா என்றேன். பையனோ பொண்ணோ எந்த குறையும் இல்லாம பிறக்கணும், அவ்வளவுதான் என்றார். கொஞ்ச நேரத்தில் அக்காவுக்கு வலி ஆரம்பித்தது. எழுந்து வயிற்றை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். லேசாய் முணங்க ஆரம்பித்தாள். கட்டிலின் கம்பியை வளைக்கிற மாதிரி இருக்க பிடித்து கொண்டு நின்றாள். அம்மா அம்மா என்றாள். பிறகு நடக்க ஆரம்பிக்க மீண்டும் வலியால் கத்தினாள். மாமா ஓடிப்போய் டாக்டரை கூட்டி வந்தார். டாக்டர் அம்மா வயிற்றை தொட்டு பார்த்துவிட்டு அப்படித்தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்க சொன்னார். அறையின் சுவரில் அம்மன் படம் இருந்தது. அக்கா அதன் அருகில் போய் நின்று கொண்டாள். லேசாக கண் கலங்கி கடவுளே கடவுளே என்றாள். நான் பக்கத்தில் அவள் தோளை பிடித்து கொண்டேன். அமைதியானாள். நான் அப்பாவுக்கு போன் செய்தேன். அப்படியே லோகநாத மாமாவுக்கு போன் செய்து அம்மாவை சீக்கிரம் வரச் சொன்னேன். நான் அறைக்குள் வர அக்கா மீண்டும் அலறினாள். பாட்டி முருகா முருகா என்று சொல்லச் சொன்னாள். அக்கா முருகா முருகா என்றாள். கட்டிலில் கையூன்றி அப்படியே நின்றாள். கண்ணீர் மளமளவென கொட்டியது. பாட்டி கண் கலங்கினாள். மாமா வெளியே போய் நின்று கொண்டார். இவ்வளவு சிரமமா பாட்டி என்றேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிறவியடி என்றாள். மேலும் அம்மா வலி தாங்காமல் கத்த மாமா டாக்டரை கூட்டி வந்தார். செக்கப் செய்த டாக்டர் நர்சுகளை கூப்பிட்டார். நர்சுகள் வந்தார்கள். ஸ்ட்ரெச்சர் வந்தது. அக்காவை பிரசவ அறைக்குள் அழைத்துச் சென்றார்கள்.
நாங்கள் வராந்தாவில் நின்றிருந்தோம். வானம் இருட்டிக் கொண்டு வந்தது. லேசான மழைத்தூறல் துவங்கியது. மாமா தவிப்பது புரிந்தது. பாட்டி வேண்டிக் கொள்வது தெரிந்தது. சுகப்பிரசவம்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நம்ம ஊர்ல இருந்து நடந்து வந்தே பொங்கல் வைக்கிறதா வேண்டியிருக்கேன் என்றார் மாமா. நர்ஸ் வெளியே வந்தாள். நீல வெள்ளை துணி கேட்டாள். மாமா அறைக்கு போய் ஒரு வேட்டியை கொண்டு வந்து தந்தார். மீண்டும் கதவு சாத்தப்பட்டது. மழை பலமாய் பிடித்து கொண்டது. அப்பா மழையில் மாட்டிக்கொண்டிருக்க வேண்டும். நான் மாமாவை பார்த்தேன். கண் கலங்கி இருந்தார். பாட்டி என் அருகில் வந்தாள். சாஸ்வதா, உங்க அம்மா மொட்டையடிச்சு இருக்கிற நம்ம குடும்ப போட்டோ ஞாபகம் இருக்கா என்றாள். எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அம்மா மொட்டை போட்டு கொஞ்சம் முடி முளைத்து பார்க்க சிரிப்பாய் இருக்கும். அம்மா என்னை கையில் வைத்து கொண்டு நின்றிருப்பாள். அக்கா அப்பாவின் கைப்பிடித்து வலதுபுறம் நின்றிருப்பாள். இப்போது பார்த்தாலும் அப்பாவும் நீயும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கீங்க என்று நானும் அக்காவும் போட்டோவில் அம்மாவை கிண்டலடிப்போம். அம்மா, அதுக்கென்ன இப்போ என்றேன். உங்க அம்மா ஏன் மொட்டை போட்டான்னு தெரியாதுல்ல? நான் அமைதியாய் பாட்டியை பார்த்தேன். உன்னை பச்சை மண்ணா நர்ஸு வந்து நீட்டினதும் எல்லோருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா டாக்டர் அம்மா வந்து ஒரு குண்டை போட்டா. எனக்கு வலது கை இயக்கமே இல்லை. வேலை செய்யறது கஷ்டம்னா எல்லோரும் கலங்கி போயிட்டோம். உங்க அம்மா கேட்டதும் அந்த ஒரு நாள் முழுசும் அழுதா. எதுவும் சாப்பிடாம கத்துனா. உங்க அப்பா வெளியூர்ல இருந்து குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்ட கூட்டிட்டு வந்தான். உன் கைக்கு என்னென்னவோ செஞ்சாங்க. 3 நாள்ல முடிவு தெரியும்னு டாக்டர் போயிட்டாரு. அப்பத்தான் உங்க அம்மா நம் கோயிலுக்கு வேண்டிக்கிட்டா, கடவுளே என் குழந்தை கை சரியாச்சுன்னா உனக்கு வந்து நான் மொட்டை போடுறேன்னு. அப்புறம் 3 நாள்ல டாக்டருங்க பயிற்சியெல்லாம் தந்து உன் கைய குணமாக்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் உங்க அம்மா சொன்னபடியே சாமிக்கு மொட்டை போட்டுக்கிட்டு வந்து நின்னா. பாட்டி சேலைய வாயில் பொத்தி கொண்டு அழுதாள். எனக்கு குபுக்கென்று கண் கலங்கியது. அம்மாவை உடனே பார்க்க வேண்டும் போல் இருந்தது. அப்பா இன்னும் ஏன் வரவில்லை என வாசலை பார்த்தேன். அறைக்குள்ளிருந்து குழந்தையின் முதலழகை கேட்டது. கதவு திறந்தது. துணியால் துடைத்து குழந்தையை தந்தாள். மாமா வாங்கி கொண்டார். பெண் குழந்தை, நல்ல பிரசவம்தான் என்றாள் டாக்டர் அம்மா. கொச கொசவென முடியோடு சிவப்பு நிறத்தில் அந்த புது மலர் தவழ்ந்தது. அம்மாவுக்கு சந்தோஷம் முகத்தில் குதித்தது. பாட்டி குழந்தையை வாங்கி கொண்டாள். மாமா என்னை கோயம்புத்தூருக்கு ஒரு போன் பண்ண சொன்னார். நான் வெளியே வந்தேன். மழை பலமாய் தொடர்ந்து கொண்டிருந்தது. ரோட்டிற்கு வந்தபோது மழையில் நனைந்தபடி கௌதம் சைக்கிளில் வருவது தெரிந்தது. பக்கத்தில் வந்து சைக்கிளை நிறுத்தி கௌதம் என்னையே பார்த்தான்.
சாயந்தரம் வரைக்கும் என்னால பொறுத்துக்க முடியாது சாஸ்வதா, முடிவை இப்போதே சொல்லு என்றான். நான் அமைதியாய் இருந்தேன். வானில் இடியிடித்தது. சொல்லு சாஸ்வதா. ஓடி போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன் கௌதம். என்ன திடீர்னு ஞானோதயம்னு அப்புறம் சொல்றேன். அம்மா அப்பான்னு இத்தனை வருஷம் அவங்க பாதுகாப்புல வளர்ந்து அவங்க தந்த வசதியெல்லாம் பயன்படுத்திட்டு நமக்குன்னு பக்குவம் கிடைச்சதும் எல்லாத்தையும் உதறிட்டு ஓடி போறதுங்கிறது அப்பத்தம்னு தோணுது கௌதம். எனக்கு எங்க வீடும் வேணும், நீயும் வேணும். முதல்ல நீ நல்ல வேலை தேடு, அப்புறம் எங்க வீட்டுல முறையா வந்து என்ன கேளு. சம்மதம் உடனே கிடைக்காது, ஆனா தொடர்ந்து தட்டுனா திறக்காத கதவுன்னு எங்காவது உண்டா என்றேன். கௌதம் என்னை ஆச்சரியமாய் பார்த்தான். வானில் ஒரு மின்னல் வெட்டி போனது. பிறகு இருவரும் மழையில் நனைந்தபடி போன் செய்ய போனோம்.